என்னுடைய பெயர் தினேஷ்குமார், பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞரணி மாநில செயலாளர். இந்த அவசரமான செய்தியாளர் சந்திப்பு எதற்காக அப்படின்னு சொன்னால், திண்டிவனம் நகரில் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக பாதாள சாக்கடை திட்டம் நடைபெற்று வருது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த திட்டம் மிக ஆமை வேகத்தில் செயல்படுகிறதா செயல்படவில்லையான்னு தெரியாத சூழல் இருக்குது. தொடர்ந்து நகராட்சிக்கிட்ட மனு கொடுத்துருந்தோம், அதனை தொடர்ந்து சார் ஆட்சியர், அதை தொடர்ந்து ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருந்தோம். எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்றதுனால மேற்கொண்டு இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றோம். இதுக்கு முக்கியமாக இதை கொண்டு செல்லுன்றதுக்கு ரெண்டு காரணம் இருந்தது. முதல்ல எந்த விதமான விஷயமும் அறியாத திரு மகாலட்சுமி என்ற பெண் இறந்தது. ரெண்டாவது, ஒரு வடமாநில தொழிலாளி இறந்தது. ஸோ இந்த இருவருடைய உயிரிழப்பும் இது இல்லாமல் நானுமே இந்த சாலை விபத்தில் என்னுடைய விரல் முறிந்து கிட்டத்தட்ட நாற்பது நாள் நான் வீட்டில் இருந்தேன். ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது இந்த திண்டிவனம் நகர மக்களின் குரலாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் இது கொண்டு போய் சேர்க்கணும், நீதியரசர்கள் மட்டும் நீதி கேட்கணுன்றதுக்காக கொண்டு போகணும். இதில் அரசு தரப்பில் பல்வேறு வாதங்கள் வைக்கப்பட்டது. அடிப்படையில் இரு தரப்பும் விசாரித்த நீதிபதிகள் வருகின்ற நான்கு வாரத்திற்குள் இரு தரப்பினரையும் கூப்பிட்டு இதில் இருக்கக்கூடிய நிறை குறைகள்லாம் சரி செய்து வேகமாக இந்த பணிக்கு முடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான காப்பியின் ஊடக நண்பர்கிட்ட கொடுத்துட்டு சமர்ப்பணம் பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேலாக இது வரைக்கும் கை கால் அடிபட்டிருக்கிறாங்க. இந்த நேரு வீதியில் சாலையோர வியாபாரிகளாக கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள் பார்த்திங்கன்னா வயதானவர்கள் பல பேர் இறந்துருக்கிறாங்கன்னு கூட தகவல் சொல்கிறாங்க. சுவாச கோளாறுனால கண்ணில் வந்து தூசு படிக்கிறதுனால பல்வேறு விபத்துகள் தொடர்ந்து ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால தான் இந்த வழக்கு நம்ம தொடர்ந்தும் இந்த வழக்கின் முடிவாக திண்டிவன நகர மக்களின் குரலை மதிக்கும் விதமாக நீதியரசர்கள் கொடுத்த அந்த தீர்ப்புக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஊடக நண்பர்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.